ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இங்கே பாருங்கள், நிஷ்மிதா ஸ்ரீ எவ்வளோ க்யூட்டாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டான்ஸ் ப்ரோக்ராமுங்க. எங்கள் நாங்கள் வந்து திருப்பூர் ஓடக்காட்டில் வந்து ஒரு திருவிழா நடந்துச்சு. அதுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டேஜில் ஆட வைங்கன்னு. நான் நிறையா ஃபங்க்ஷனுக்கு வந்து இது மாதிரி ஊர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் பேச வைப்போம். சரி, முதல் முறையாக கூப்பிட்றாங்க, ஏன் வேண்டான்னு சொல்லணும்னு சொல்லி ஓகே சொன்னேங்க. அவங்களாவே கேட்டாங்க, பரதநாட்டியம் கற்றுக்கிறவங்க பொண்ணு ஆட வைங்கன்னு. நிஷ்மிதா ஆடுறேன்னு சொன்னேன். நிஷ் வந்து கோட் ஷூட் போட்டு விஜய் பாட்டுக்குமே ஜெயிலர் சாங்க்கு சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தார். சரி, ரெண்டு பேர்த்தையுமே ஆட வைக்கலான்னு சொல்லி கூப்பிட்டு போனோம். இங்கே நடுவர உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவருங்க. ஏன் நல்லவருன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா, யார் யார் கூட போட்டி போடணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாதவங்க அவங்க. இந்த குழந்த பே ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி இந்த குழந்தையோடதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டேஜில் ஏறி உட்காந்துட்டு பேச பேசிகிட்டு இருக்காரு. எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த குழந்தை வெயிட் பண்ணுது, எட்டு மணிலேருந்து அந்த குழந்தை வெயிட் பண்ணுது. மணி பத்தே கால். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது மணி பத்தே கால். நீ என்ன பண்ணணும்? சரிங்க, ஃபஸ்ட்டு இந்த குழந்தை யாருக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? அஞ்சு அஞ்சு நிமிஷம். நீ அந்த பத்து நிமிஷம் கொடுத்தா உன் சொத்தை அழிஞ்சிரும். அதெல்லாம் கிடையாது, நான் தான் பேசுவேன்னு சொல்லி நடுவருன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தாருங்க. சார், நான் நான் வந்து சரி நம்ம நாங்கள் என் குழந்தைய ஆட வேண்டாங்கன்னு நான் கிளம்பிட்டோம். ஆனாலும் அவங்க என்ன சொன்னாங்க, சரி நீங்கள் போகாதீங்க, குழந்தைக்காக ஷீல்டெல்லாம் செஞ்சுருக்கோம், நீங்கள் எங்களுக்காக இருங்கன்னு சொல்லி ஊர் மக்களெல்லாம் கேட்டுக்கிட்டங்காட்டிக்கு நாங்கள் இருந்தோம். ஆனால் என் மனசில் ஒன்று பட்டுச்சுங்க, என் குழந்தைக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சி இவர் பேசிகிட்டு இருக்கார்ல, என் குழந்தைய திறமையை நிரூபிச்சுட்டு தான் நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொல்லி அவர் வாயாலேயே பாராட்டணும்னு சொல்லி நான் பத்தே முக்கால் வரைக்கும் வெயிட் பண்ணி என் குழந்தைய வந்து நிகழ்ச்சியை பண்ண வச்சுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி பன்னெண்டுங்க. என் குழந்தை நைட்டு சாப்பிடவும் இல்லை. நாங்கள் அந்த குழந்தைய சாப்பிட மணி பதினொன்று. ஏங்க ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன், தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எல்லா குழந்தையும் ஸ்டேஜ் ஏறும்போது ரொம்ப ஆசையாக ஆட ஆட போகிறோன்னு சொல்லி ரொம்ப ஒரு ரொம்ப ஆசை ஏறி இருப்பாங்க. அந்த ஆசையை வந்து நீங்கள் இப்படி ஆடுடாமல் பண்ணால் அந்த குழந்தையோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். என் குழந்தைன்னு இல்லைங்க, எல்லா குழந்தைகளுக்கும் தான் சொல்கிறேன். நான் ஒரு டீச்சராக சொல்கிறேன், தயவு செய்து யார் யார் கூட போட்டி போடணுமோ அவங்ககிட்ட போட்டி போடுங்க. உங்கள் நீங்கள் இருக்கிற வயசுக்கு இந்த குழந்தைங்க கூட போட்டி போட்டு உங்களுக்கு என்ன கிடச்சிச்சு இப்போ? நீங்கள் ஃபஸ்ட்டால பேசுங்க, ஊர் மக்களே உங்களுக்கு சால்வை போத்தி வ ரொம்ப பெருமையாகவே பேசினாங்க, ரொம்ப திட்டினாங்க. யார் யார் கூட இந்த குழந்தைய ஆட விடாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நிறையா பேர் வருத்தப்பட்டாங்க. என் குழந்தை திறமை எனக்கு தெரியுங்க. உண்மையாகவே இந்த நடுவர் மேலே எனக்கு செம செம கோவத்தில் இருக்கேன் நான். உண்மையாகவே சொல்கிறேன், இப்படிப்பட்டவங்களால மடியில் வேறு எப்படி தூக்க வைக்க மனசு வருதுன்னு எனக்கு தெரியல.
கை வேறு தட்டிக்கிறாரு, சூப்பர் சூப்பர்னு. எப்படி இருக்காங்க இந்த உலகத்தில்? தயவு செய்து இப்போ யார் இந்த இந்த இதுக்காக தான் இந்த வீடியோவே பதிவு பண்ணுறேன். எனக்கு இஷ்டமே இல்லை, இருந்தாலும் நிறையா பேர் இவரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றிங்க. வீ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாரும் இதை செய்யக்கூடாது. நன்றி.